டேய் என்னடா? டேய் என்னடா? டேய் என்னடா, யூத் ஃபெலோஷிப்க்கு சாப்பாடுலாம் ரெடி பண்ணியாச்சா?
அந்த அண்ணா கிட்ட எல்லாமே சொல்லிட்டேன். ஆ ஏய், வேற எதுவும் வேலை ஃபஸ்ட்லேருந்தா?
என்னடா யூத் ஃபெலோஷிப்க்கு எல்லாம் சாப்பாடும் வாங்கியாச்சா?
ஏய் வாங்கியாச்சுடா, அந்த அண்ணா கிட்ட எல்லாமே பண்ண சொல்லிட்டேன்.
இன்னைக்கு வேறு ஏதாவது வேலை இருக்கா நம்மளுக்கு?
இல்லை இல்லை, வேற எதுவும் இல்லை. Praise Lord aunty.
Praise Lord aunty.
Praise லார்ட்பா. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஆண்டி.
வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க ஆண்டி.
மெமரி வர்ஸ் படிச்சீங்களா?
ஆ நானும் படிச்சிட்டேன் ஆண்டி.
ஆ படிச்சிட்டோம் ஆண்டி.
இப்போ இங்கே மினிஸ்ட்ரி போகிறீங்களா?
ஆமாம் ஆண்டி, யூத் மினிஸ்ட்ரி இருக்குது.
ஆ ஆமாம் ஆண்டி.
சூப்பர் சூப்பர், பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி ஆண்டி.
ஆ ஓகே ஆண்டி.
டே சாம், பாருடா, அந்த அண்ணாங்க பார்த்து கற்றுக்கோ. கடவுளுக்காக எவ்வளோ பண்ணுறாங்க. நீ ஒரு நாளாச்சும் அந்த பைபிள் தொட்டிருப்பியா? எப்போ பார்த்தாலும் அந்த ஃபோனு ஃபோனு ஃபோனு. அந்த அண்ணாங்க பாரு, வில்லேஜ் மினிஸ்ட்ரி போகிறாங்க, யூத் ஃபெலோஷிப் அட்டன் பண்ணுறாங்க, காட்காக எவ்வளோ பண்ணுறாங்க. நீ ஒரு மணி நேரம் யூத் ஃபெலோஷிப் அட்டன் பண்ணியிருப்பியா? அந்த அண்ணா காலேஜில் தான் உன்னையும் சேர்த்துருக்கேன். அந்த அண்ணாவை பார்த்து கற்றுக்கிட்டு உருப்படுற வழியை பாரு.
டை ஜூனியர்ஸ், இங்கே வாங்க. எந்த டிபார்ட்மெண்ட்பா?
பிஎஸ்சிண்ணா. பிஎஸ்சி.
பிகாம்னா.
பிகாம்ண்ணா.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேக் வச்சுட்டு சிட்டப்ஸ் போடுங்க.
ஏன் நாங்கள் ஏன் போடணும்?
சரி, நீ நில்லு. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பேக் எடுத்து கிளாஸில் போய் வைங்க.
நாங்கள் ஏண்ணா வைக்கணும்?
அதெல்லாம் நீ பேசக்கூடாது, சீனியர் சொன்னால் கேட்கணும். சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சிட்டப்ஸ் போடுங்க.
நாங்கள் என்ன உங்களுக்கு என்ன வேலைக்காரங்களா? முடியாது எங்களால்.
சரி, இவங்க பேசினாலாம் வேலைக்கு ஆகாது. நீ போயிட்டு டேனியை போய் கூட்டு வா.
ஏய் இப்ப பாருங்கடா, டேஞ்சர் டேனி வர போறாரு. நீ வா தல.
டேய், நீ என் சர்ச்சு பையன் தானே? நீங்கள் நிற்காத, நீ கிளாஸுக்கு போ.
டேய், நீ எங்கடா போற?
நான் என் ஃப்ரெண்டு தான், விட்டுருங்க ப்ளீஸ்ண்ணா.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, சீனியர்ஸ் சொன்னால் கேட்கணும். நீ போ.
போடா போடா.
சரி, சிட்டப்ஸ் போடு.
நான் சிட்டப்ஸ் தான் போகிறேன்.
ஏய், சொன்னால் கேட்க மாட்டியா?
போகிறேன்.
போடுறா.
போதும் போதும்டா, அமுச்சு விடுங்கடா கிளாஸ்க்கு.
சரி சரி போ.
Ma'am, may I get in?
Come in.
Ma'am.
Good morning, ma'am.
Good morning, ma'am. Ma'am, இந்த சீனியர்ஸ் எல்லாம் ரொம்ப ரேக் பண்ணுறாங்க மேம்.
யார் அது உங்களுக்கு தெரியுமா?
அது நாங்கள் இப்போ புதுசாக வந்ததுனால எங்களுக்கு சரியா தெரியல மேம்.
யார் அந்த டேனியா?
ஆ, அவர் தான் நினைக்கிறேன் மேம்.
சரி, நான் ஓகே, நீங்க போங்க, நான் அவனை கூப்பிட்டு வார்ன் பண்றேன்.
Thank you ma'am.
Danny, உன்னை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு.
என்னாச்சு மேம்?
ஃபர்ஸ்ட் இயர்ல நீ எப்படி இருந்த? வர்ஷிப்லாம் லீட் பண்ணிட்டு ப்ரேயர் கமிட்டிலலாம் எவ்வளோ இன்வால்மெண்ட்டாக இருந்த. இப்போ ஏன் இப்படி இருக்க நீ? சீனியர் கிட்ட ஜூனியர் கிட்டலாம் என்ன பிரச்சனை உனக்கு? இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் என் காதுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக உனக்கு அடுத்த முறை சஸ்பெண்ட் பண்ணிடுவேன். பார்த்து இருந்துக்கோ.
சரி, okay ma'am.
Hey, hi, எப்படி இருக்க?
ஹாய் பிளஸி, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
ஏய், நான் நல்லா இருக்கேன்ப்பா. ஏன் உன் மூஞ்சி இவ்வளோ டல்லா இருக்கு?
அது ஏன் கேட்குற? காலேஜ்ல வேற இந்த டேனி பண்ற வேலையால என்னால ரொம்ப தலைவலியா இருக்குப்பா. ஒரே ராகிங் பண்ணிட்டு இருக்கான்னு ஒரே பிரச்சனை. அதை பார்த்துட்டு வர்றதுக்கே எனக்கு போதும் போதும்னு ஆகுது.
ஓ, அப்படியா?
சரி ஓகே பிளஸி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
சரிப்பா.
ஆமா, அவங்க ஏதோ டேனியல் ஏதோ சொன்னாங்க தானே?
ஏய் ஆமா, உன் பையன் அந்த டேனியை நம்பி அந்த காலேஜ்ல சேர்த்தல, அவன் ஒரே பொறுக்கியா இருக்கானா. அங்க வந்து அவன் காலேஜ்ல ரவுடி பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கானா.
ரவுடியா? ச்சே, பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
நான் அப்பவே நினைச்சேன் அவன் அப்படிதான் இருப்பான்னு.
Praise Lord sister.
ஏய் அங்க பாரு, அந்த ரவுடியை பெத்த அம்மாவே வந்துட்டாங்க. என் வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன்.
Praise Lord, praise Lord.
என்ன சிஸ்டர் ஒரு மாதிரி பேசுறீங்க?
உங்க பையனை நம்பி தானே என் பையனை சேர்த்தேன். உங்க பையன் பெரிய ரவுடியாம்.
என்ன சிஸ்டர் சொல்றீங்க? என் பையன் அப்படி கிடையாதே.
எப்ப பார்த்தாலும் கோயரு ஊழியம் சுத்திட்டு இருக்காங்க. டேனி உங்க பையன் தானே?
என்னது, என் பையன் அப்படியா? என் பையன் அப்படி கிடையாது. நான் அவனை அப்படி வளர்க்கலையே. என்ன பேசுறாங்க?
அம்மா, என்னம்மா ஆச்சு? தனியாக புலம்பிட்டு இருக்கீங்க?
டே டேனி, என்னடா உன்னை பத்தி என்னென்னமோ பேசுறாங்க. காலேஜ்ல நீ பெரிய ரவுடியா?
அம்மா, நானும் அந்த வாழ்க்கையிலேருந்து வெளில வரலாம் தாம்மா இருந்தேன். ஆனால் இந்த காலேஜ், அந்த காலேஜ் லைஃப், அந்த அங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸு, அதெல்லாம் பார்த்துட்டு என்னால் அதுலேருந்து வெளியே வர முடியலம்மா. என்னை மன்னிச்சிருங்கம்மா.
டேய், நீ பண்றது கரெக்ட் இல்லடா. நீ போடுறது வேஷம். இது ஒரு பொய்யான வாழ்க்கை. காலேஜில் வந்துட்டு ரவுடித்தனம் பண்ணுறதும், சர்ச்சில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் லைனில் நின்று கொயரில் நிற்கிறதும், என் மூஞ்சிலே முழிக்காதடா.
Tring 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 tring.
Hello D Daniel, choir time ஆச்சுடா, இன்னும் சர்ச்சுக்கு வரலையா?
டேய், என்னடா ரேக் பண்ணலாம் வரலையா? சும்மாவே நின்னுட்டு இருக்க.
டேய் வாடா, கிளாஸை கட் அடிச்சுட்டு கேண்டீன் போலாம்டா.
வரலடா. விட்டுருங்கடா, நான் வரலடா.
அட போடா.
என்னடா இவன்? Tring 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 tring. டேய், ரேக் பண்ண வாடா.
டேய் வாடா, கிளாஸை கட் அடிச்சுட்டு கேண்டீன் போலாம்.
டேய், சர்ச்சுக்கு வாடா, திருந்துடா.
டேய் டேனியல், கோயர் டைம் ஆகுதுடா, இன்னும் வரலையா நீ?
Danger Danny,
Danger Danny,
Daniel,
Danger Danny, danger
Daniel,
danger Danny.
Daniel, Daniel.
Danny, danger Danny.
எனக்கு இந்த பொய்யான வாழ்க்கையே போதும். இந்த வெளிவேஷமான இந்த வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல. நான் திரும்ப என்னோட ரைச்சியஸான வாழ்க்கைக்கே நான் போகிறேன்.
பாடலாம்.
நம்ம எல்லாரும் எழும்பி நின்று, நம்ம எல்லாரும் எழும்பி நின்று தேவ சமூகத்தில்
உம்மை போற்றுகிறோம்,
எல்லாம் முன்னாடி வருவோம். ஃப்ரண்ட்ல வந்துரு, ஃப்ரண்ட்ல.
சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம்.
எல்லா கரங்களை உயர்த்தி.
வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் மாறாதே. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போ, விசுவாசி என்றென்றும் பிழைப்பார். வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் மாறாதே. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போ, விசுவாசி என்றென்றும்.